இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற கூட்டணியில் உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறும். இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற பணியிலே நாங்கள் தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவோடு சிறப்பாக வெற்றி பெறுவோம்.
யார் ஆதரிக்க போறீங்க?
கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்கும் சொல்லுவோம் உங்களுக்கு.
அதிமுக நிலைப்பாடு எப்படி பாக்குறீங்க? இவ்வளவு நாள் பாஜக கூட கூட்டணியில இருந்தாங்க. இப்ப வந்து பாஜக பெட்டியை வந்து நாங்க கலட்டி விட்டுட்டோம். இப்பவுமே வந்து அவங்களோட ஒருபோதும் நாங்க கூட்டணி கிடையாது. அண்ணாமலை போல வந்து அண்ணன் வந்து கூட்டணியில போடுறவங்க நாங்க கிடையாது அப்படின்னு சொல்லி ஜெயக்குமார் வந்து கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அதாவது அம்மா கடுமையான உடல்நல குறைவான நேரத்திலையும் பாடுபட்டு 30 வருடங்களுக்கு பிறகு தொடர்ந்து 5 ஆண்டுகள் ஆட்சியிலிருந்து தொடர்ந்து தலைவர் காலத்துக்கு அப்புறம் வராத ஒரு சூழ்நிலையை மாற்றி 2016 தேர்தலில் கடுமையான உடல்நலக் குறைவு இருந்த நேரத்தில் கூட தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மீண்டும் புரட்சி தலைவர் ஆட்சியை கொடுத்துட்டு போனாங்க. அவங்க மறைவுக்கு பிறகு பழனிசாமி எப்படி முதல்வர் ஆனார்னு எல்லாருக்கும் தெரியும். 4.5 ஆண்டு ஒரு முறைகேடு ஊழலுக்கு பெயர் போன ஆட்சியை நடத்தினால்தான் இன்றைக்கு முன்னாள் அமைச்சர்கள் மேலெல்லாம் என்ன மாதிரி வழக்கெல்லாம் இன்றைக்கு வருது. ஏதோ கவர்னர் புண்ணியத்துல உள்ளார போகாம இருக்காங்க. என்ன கவர்னர் அனுமதி கொடுக்காத சில காரணங்களால் அவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள், ஊழல் முறைகேடுகள், மக்கள் வரி பணத்தை எல்லாம் கொள்ளையடித்து விட்டார்கள் என்கிற கோபத்துல தான் தமிழ்நாட்டு மக்கள் திமுக தெரிந்திருக்குன்னு ஆட்சி பொறுப்பை கொடுத்தாங்க. பழனிசாமிக்கெல்லாம் தாத்தா நாங்கன்னு இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்காரு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா வர்ற வழியில ஆசிரியர்கள், நிறைய பெண் ஆசிரியர்கள், ஆசிரியர்கள்லாம் கைது செய்யப்பட்டார்கள். பார்த்தோம் புதுக்கோட்டையில. அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு, விவசாயிகளுக்கு என அனைத்து தரப்பு மக்களுக்கும் கொடுத்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றாம இந்த அரசாங்கம் தைரியமாக இருக்காங்கன்னு காரணம் அதுக்கு பழனிசாமி செய்த தவறான அரசாங்கம் தான். இன்றைக்கு அம்மாவின் கட்சியை கபலீகரம் செய்து வைத்திருக்கிறார்கள். அதான் உண்மை. நீங்க வேணா கோர்ட்ல வாங்கிட்டாங்களே அப்படின்னு, கோர்ட்டுக்கு வேண்டியது சாட்சிகள் தான். ஆனா மனசாட்சியை உள்ளவங்களுக்கு தெரியும், இன்றைக்கு பழனிசாமி தலைவரும் அம்மாவும் கட்டிக்காத்த இயக்கத்துல வலுக்கட்டாயமாக தன்னை தலைவராகி கொண்டிருக்கிறார். இவர்கள் இரட்டை இலை இருக்கின்ற ஒரே தைரியத்திலும் பணபலம் இருக்கின்ற தைரியத்தில இவங்க பேசி வர்றாங்க. இதற்கான தண்டனையை இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் வழங்கி விடுவாங்க.
இன்றைக்கு ஆளுகின்ற திமுகவிற்கும் ஆண்ட பழனிசாமி கட்சிக்கும் மாற்று சக்தியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை மக்கள் உணர தொடங்கிவிட்டார்கள். அது தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் கூட்டங்களுக்கு செல்றப்பையும் பல்வேறு நிகழ்ச்சி செல்றப்பையும் உணர முடிகிறது. வருங்காலத்தில் அம்மாவுடைய ஆட்சியை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக அமைக்கும். இதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில்.
நேற்று ஓபிஎஸ் பேசியிருக்காருல, எடப்பாடியை தவிர்த்துட்டு ஒட்டுமொத்தமா ஆட்சி இணையும் போது வலிமையான கட்சியா இருந்து எதிர்க்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க? உங்களை சேர்த்து தான் சொல்லியிருக்காரு.
இல்ல, அவர் சொல்றது அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைங்கிறாரு. இதுக்கு பிரிந்த கட்சிகள்லாம் ஒன்றிணைவது கடந்த காலங்கள்ல வரலாறு உலகம் முழுவதும் நடக்கிறது தான். ஆனா இன்னைக்கு அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஒன்றிணைய முடியாமல் செய்வது யாருன்னு உங்களுக்கு தெரியும். சுயநலமும் பதவி வெறியும் பிடித்த ஒரு சில நபர்களின் தான் அதுக்கு காரணம். அதை முறியடித்து நாங்கள் அனைவரும் ஒன்றிணைவோம் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கார்.
நீங்க வரவேற்கிறீங்களா அதை?
இந்தியா கூட்டணியோட நிலைமை எப்படி சார் போகலாம்? அடுத்த வருஷம் வந்து நிதிஷ்குமார் அங்கிருந்து வெளில வந்திருக்காரு. மம்தா பானர்ஜி தனியா போட்டி போடணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எப்படி சார் பார்க்கலாம்? அது என்ன?
பஞ்சாப்லயே அவரு இவரு ஆம் ஆத்மி கட்சி தனியா போட்டு அந்த கூட்டணி முரண்பாடுகள் மொத்த உருவமா இருந்துச்சு. காங்கிரசுக்கு எதிரானவர்கள்லாம் காங்கிரஸோட சேர்ந்தாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். தேர்தலுக்கு முன்னாடியே அந்த கூட்டணியை உடைந்து விடணும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. எல்லாருக்கும் அரசியல் தெரிஞ்சவங்க தெரியும். கடைசியா அண்ணன் ஸ்டாலின் ஒண்டி தான் அதுல இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் ஒரு கேள்வி ஆகணும். இப்போ பாஜக 3 வருஷம் தான் முடிஞ்சிருச்சு. கடைசி நிதிஷ்குமார கூட்டு வந்த வரைக்கும் 3 வருஷம் தான் முடிஞ்சிருச்சு. நாலாவது தமிழகத்துல அதிமுக உடைக்க வேலையை ஈடுபட போறாங்க. அடுத்ததாக பாஜக தமிழகத்தை அதிமுக உடைச்சிரும்னு சொல்றாங்க. சென்ட்ரல் எலெக்ஷன் அந்த எலெக்ஷனுக்கே இருக்காதுன்னு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது உங்களுக்கு நல்லா தெரியும், பழனிசாமி தப்பான பாதையில போறாருன்னு ஒரு 21 எம்எல்ஏக்கள் அன்றைக்கு கவர்னரை சந்தித்து வேறு முதல்வரை தேர்ந்தெடுக்கணும்னு ஆட்சியை கவுக்கணும் இல்லை. பழனிசாமி நாங்கெல்லாம் வாக்களித்து திமுக நம்பிக்கை இல்லை தீர்மானம் பிப்ரவரி 15 கொண்டு வந்தப்ப பழனிசாமிக்கு நாங்கள் நம்பிக்கை அளித்து அவருக்கு வாக்களித்து முதல்வராக்கணும். அவர் வந்து அம்மாவின் பாதையை விட்டு விலகி செல்கிறார், அதனால அவருக்கு எங்க ஆதரவு கிடையாது, வேற முதல்வரை நியமிக்க நீங்கள் வந்து சட்டமன்றத்தை கூட்டணும்னு சொல்லிதான் கவர்னர்கிட்ட மனு கொடுத்தாங்க. அப்பொழுது அவர்களை பாதுகாத்தவர்கள் பழனிசாமி ஆட்சி நாட்கள் வந்து தொடரணும்னு காரணமாக இருந்தவர்கள் இன்றைக்கு அவர்களை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி எல்லோருக்கும் துரோகம் செய்தாரோ சொல்லுவாங்க நம்ம ஊர்ல ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா பாதுகாத்தவர்களையும் கடிச்சிருக்காரு. அதற்கான பலனை அவர் அனுபவிச்சுதான் ஆகணும்.
யார் அவங்களுக்கு ரெட்டலை பெறுவதற்கு துணை இருந்தார்களோ அவர்களே அவர் பாய்த்து கொண்டிருக்கிறார். அதனால என்ன வேணாலும் நடக்கும். இன்னொன்னு சொல்றேன், ரெட்டலை இருந்தாலும் அவங்களால 2019 பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிக்க முடியல. அந்த 9 சட்டமன்ற தொகுதியில ஜெயிச்சது அது இன்றுமே அதுக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதே மாதிரி சட்டமன்ற பொது தேர்தலில் இவ்வளவு பெரிய கூட்டணி பலம், பணபலம், ஆட்சி அதிகாரம் இருந்தோம் அவர்களால் அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வர முடியல. அதுக்கு பிறகு நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி எல்லாத்துலயுமே அவங்க பின்னடைவை சந்திக்கிறாங்க. இன்றைக்கு பழனிசாமி கையில் அகப்பட்டு கொண்டிருக்கிற ரெட்டையில சின்னம் பலவீனம் அடைஞ்சிட்டு இருக்கு. அதை வந்து யாரும் போய் ரெட்டையிலையை முடக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னை பொறுத்தவரை தானாகவே ரெட்டையிலேயே புரட்சி தலைவரின் வெற்றி சின்னமே, துரோகத்தை எதிர்த்து உருவாக்கிய புரட்சி தலைவர் உருவாக்கிய சின்னமே துரோகிகளை பழிதீர்த்து விடுங்கிறது தான் என்னுடைய கருத்து. அது விரைவில் நடக்கும்.
சார், அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் 10க்கும் மேற்பட்டோர் எங்களோட இன்னும் தொடர்புல இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா முக்கிய தலைவர்கள் சொல்றாங்க. அது பத்தி உங்களுக்கு கருத்து?
எனக்கு இந்த மாதிரி செவி வழி செய்திகள் எல்லாம் பதில் சொல்ல தெரியாது.
ஒண்ணே ஒண்ணு சார்.
ஆனா அதே மாதிரி உங்களுக்கு சொல்றேன், கத்தி எடுக்கிறவனுக்கு கத்தியில தான் சாவும்பாங்க.
இல்ல, பேட்டியில சொல்லியிருக்காங்க.
துரோகத்தை கையில் எடுத்திருக்கின்ற பழனிசாமி கும்பலுக்கு துரோகம்தான் அதற்கான தண்டனையாக இருக்குங்கிறது தான் இயற்கை நீதி.
ஓகே சார்.
அவ்வளவு.
பாஜக வந்து சசிகலா ஓபிஎஸ் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. விரைவில் வந்து ஒருங்கிணைந்த அதிமுக கொண்டு வர போறாங்கன்னு சொல்றாங்க. அப்படி பேச்சுவார்த்தை நடத்துறாங்களா? உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை சொல்றாங்க.
நான் அதாவது அரசியல்ல வந்து சில செய்திகளை அவசரப்பட்டு சொல்வது நாகரிகமா இருக்காது. அதனால எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்த பிறகு நானே உங்களுக்கு சொல்றேன்.
பேச்சுவார்த்தை நடக்கிறது.
நடைபயணம்
இல்லை, எதையும் நான் இப்ப சொல்ல மாட்டேன். எல்லாம் முடிவுக்கு வந்த பிறகுதான் நான் எதையும் சொல்ல முடியும்.
கடந்த தேர்தல்ல
சார், அண்ணாமலையோட நடைபயணம் அவங்க கட்சிக்கு எப்படி உபயோகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? பிஜேபி வந்து தமிழகத்துல வளர்ந்திருக்குன்னு அவங்க சொல்றாங்க. சொல்லப்போனா திருமாவளவனே சொன்னாரு ஒரு மீட்டிங்ல வந்து வளர்ந்திருக்கு.
இல்ல, சகோதரர் திருமாவளவன் சொல்றாரு, எதிரணியில இருந்தாலும் அவர் சொல்றாரு அவங்களுக்கு பாஜகவுக்கு எதிரான கொள்கை உள்ளவர். இதை சொல்ல வேண்டியவர்கள் இதை வந்து ஊடகத்துறையை சேர்ந்த நீங்க தானே தவிர நீங்க வந்து அதை பத்தி கருத்து சொல்றதுதான் சரியா இருக்கு. அதை விட்டுட்டு என்னட்டு நீங்க கருத்து கேக்குறீங்க?
இல்ல
டாக்டர் போய் பேஷண்ட் கிட்ட மருந்து கேட்கிற மாதிரி இருக்கு.
எதிர்காலத்துல கூட்டணிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த அடிப்படையில தான் கேட்கிறேன்.
நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்ல முடியும். இதுக்கு பதிலா இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்க போகின்ற கட்சியாக அந்த கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறும். அவ்வளவுதான்.
அதிசயம் நடக்கும்னு சொல்லியிருக்கீங்க, என்ன அதிசயம் நடக்கும்?
அதிசயம் நடக்குன்னு நான் சொல்ல, ராஜசேகர் சொன்னாரு.
கடந்த காலத்துல பாஜகவோட
இல்லைங்க, ஜனநாயக நாட்டுல கட்சி ஆரம்பிப்பதற்கு தேர்தல் எல்லாருக்கும் உரிமை இருக்கு. ஒரு கட்சியை ஆதரிக்கிறது ஏற்றுக்கொள்வது மக்கள் கையில தான் இருக்கு. அதனால அதை பத்தி நாம கருத்து சொல்வது நாகரிகமாக இருக்காது.
அவங்க ஸ்ட்ராங்கா வந்து விஜயகாந்த் வந்து நம்ம வந்து எப்படி வந்தாலும் அது எப்படி அடிப்படையா வந்து வளர்த்துருக்காரு. அவரோட செல்வாக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அது வந்து சீனியர் பொலிட்டிஷியனா
இல்லைங்க, சீனியர் பொலிட்டீஷியனா இருக்கலாம் எனக்கு. ஆனா இதை பத்தி எல்லாம் கருத்து சொல்ல வேண்டியது நீங்க தானே தவிர நாங்க கிடையாது. You are entitled to say opinion about any political personality or any political party.
இவ்வளவு நாள் பாஜகவோட கூட்டணி வச்சிருந்து தற்சமயம் சிறுபான்மையினர் ஓட்டுக்காக அதிமுக எடப்பாடி பழனிசாமி வெளில வந்திருக்காரு. இது வந்து கை கொடுக்குமா? சிறுபான்மை ஓட்டு கிடைக்குமா?
பழனிசாமி வந்து ஏற்கனவே சொன்ன துரோகம் செய்து ஏமாத்தியே இவ்வளவு நாள் ஓட்டிட்டாரு. ஏற்கனவே வன்னிய பெருங்குடி மக்களை உள்ஒதுக்கீடு தரேன்னு சொல்லி ஏமாத்தினாரு, அவங்களும் விழிச்சுட்டாங்க. இன்றைக்கு சிறுபான்மை மக்களை இழித்தவாயர்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த தேர்தலில் அவர்களும் அவருக்கு பழனிசாமிக்கு தலையில குல்லா போட்டு விட்டுருவாங்க. அதுதான் நடக்க போகுது.
அண்ணாமலை தொடர்ந்து வந்து டிஎம்கே 5 1 5 2 5 2 போயிட்டு அப்படின்னு இருக்காரு. ஒரு பூச்சி வழக்கு முக்கியமான ஆடியோல திமுகவுக்கு எந்த அளவுக்கு இலக்குல பாதிப்பு?
தேர்தல் ரிசல்ட் தான் அதெல்லாம் சொல்லும். நீங்க எல்லாம் நீங்க சொல்ல வேண்டியதெல்லாம் என்ன கேட்டா நான் என்ன சார் போய் சொல்ல முடியும்?
சார், ஒரே ஒரு கேள்வி சார். நீங்க அரசியலுக்கு திரும்ப வரும்போது ஒரு பொதுவான கருத்து இருந்துச்சு, ஒரு தினகரன் வந்து 100 கலைஞருக்கு சமம், அந்த அளவு ஒரு அறிவுபூர்வமான இருந்துச்சு. அவருடைய சூழல்ல கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க போட்டியிடாமல் இருந்திருந்தால் காட்சி மாறி ஆட்சி மாறி காட்சி மாறி களம் மாறி இருக்குமா? அது தவறான முடிவு பாக்குறீங்களா அந்த சமயத்துல?
தவறா சொல்லாதீங்க. கலைஞர்ங்கிறது ஒரு சீனியர் லீடரு, அவரோட எல்லாம் கம்பேர் பண்ண வேணாம்.
இல்ல, பொதுவான கருத்து சொல்றேன் உங்களுக்கு.
நாங்கள் போட்டியிட்டதுனாலதான் 2019 தேர்தலில் எங்களுக்கு பிரதம வேட்பாளர் இல்லை என்றாலும் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில் நாங்கள் துணிவோடு போட்டியிட்டதுனாலதான் அந்த தேர்தலில் வெற்றி வாய்ப்பு இல்லைனாலும் சட்டமன்ற தேர்தலில் நான் உட்பட யாரும் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் இந்த இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்றம் இன்றைக்கும் தமிழ்நாடு முழுவதும் கட்டமைப்போடு நீங்க பாத்தீங்க இங்க புதுக்கோட்டையில இவ்வளவு தொண்டர் பலத்தோட நிற்கிறதுனா காரணம் ஒவ்வொரு தேர்தலையும் நாங்க போட்டியிடுறோம்.
ttvdhinakaran, ஓபிஎஸ், சசிகலா மூணு பேரும் சந்திப்பு எப்ப நடக்கும்? ரொம்ப காலமா சந்திப்பு நடக்கும் சொல்லிட்டு இருக்கீங்க. மூணு பேரும் சந்திப்பு எப்ப?
ஏன் பன்னீர்செல்வம் தான் நானும் அவர் தான் சந்திச்சு ஏற்கனவே
சசிகலா மேடத்தோட சேர்த்து நான் சொல்றேன்.
சேர்த்தா நீங்க எல்லாம் எதுக்குமே நீங்க டைம் கொடுக்கணும். எல்லாம் அந்த நேரம் வர்றப்ப எல்லாமே நடக்கும்.
பிஃபோர் எலெக்ஷன் நடக்குமா? பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல, நான் ஆரூடெல்லாம் சொல்ல மாட்டேன்.
இல்ல கூட்டணி சேர்க்கறதுக்கான வாய்ப்பு முன்னாடி இருக்கா?
இல்ல, நான் வந்து ஆரூடெல்லாம் சொல்ல மாட்டேன். எல்லாம் நடக்கிறப்ப நீங்களே தெரிஞ்சுக்கீங்க.
மீண்டும் பிரதமர் மோடி தான் ஆட்சி அமைப்பாங்க சொல்றாங்க. ஏன்னா இந்தியா கூட்டணி பலவீனம் அடைஞ்சிருச்சு. மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி தான் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க
அதான் சொல்றேன், நீங்க சொல்ல வேண்டியதெல்லாம் என்னிட்ட சொல்லி எப்படி பாக்குறீங்கன்னா, இதை வந்து மக்கள் தான் எதையுமே முடிவு செய்வார்கள்.
கவர்னரோட செயல்பாடுகள்
கடந்த 2-3 நாளா வந்து சங்கிங்கிற வார்த்தை வந்து பெரிய அளவுல சர்ச்சையாயிட்டு இருக்கு. அப்ப என்னன்னா இப்ப என்னன்னா வானதி சீனிவாசன் என்ன சொல்லிருக்காங்கன்னா, நாட்டு நலன்ல அக்கறை உள்ளவங்க எல்லாருமே சங்கி தான் சொல்லிருக்காங்க.
சங்கினா யார சொல்றாங்க? RSS Sangh பரிவாரம்னு சொல்றாங்களா? ஆமா, அவங்க RSS சேர்ந்தவங்க, அதனால அதை பெருமையாக தான் சொல்லுவாங்க.
நாட்டு நலன்ல அக்கறை உள்ளவங்க எல்லாருமே சங்கி தான் அப்படின்ற மாதிரி அவங்க
சங்கின்ற வார்த்தை வந்து ஒரு
ஏன்னா பெரும்பான்மையான மாநிலங்கள்ல அவங்க ஆட்சி நடத்துறாங்க, இந்தியாவில அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி செய்யறாங்க. அதனால அவங்க அந்த எண்ணத்துல சொல்லிருக்காங்க.
40 தொகுதியிலும் அதிமுக வெற்றி பெறும் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
அது அவருடைய கனவா இருக்கும், பகல் கனவு.
ஆளுநரோட செயல்பாடுகள் தொடர்ந்து விமர்சனத்துக்குள்ளாரு. காந்தியடிகளை பற்றி பேசுறாரு, பல்வேறு சர்ச்சைகள் தொடர்ந்து போயிட்டு
அவருடைய செயல்பாடு, ஆளுநர் அவருடைய செயல்பாடு அந்த பதவிக்கே ஒரு இழுக்காக இருக்குது. ஆளுநர் அதெல்லாம் தவிர்த்துட்டு ஆளுநர் ஆளுநராக நடந்துக்கணும், அதுதான் எல்லாருடைய விருப்பம்.
தொடர்ந்து வந்து ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் சரி, ஆர் என் ரவி இருந்தாலும் சரி, கேரளா ஆளுநராக இருந்தாலும் சரி, தொடர்ந்து வந்து அரசியல்வாதி மாதிரியே செயல்படுறாங்க. திமுக குற்றம் சாட்டிருக்காங்க.
அவங்க இல்ல, இவர் இந்த நம்ம தமிழ்நாட்டு ஆளுநர் வந்து ஐபிஎஸ் ஆபீசர், அவங்க எல்லாம் அரசியல்வாதியா இருந்து வந்தவங்க தானே, அதனால அந்த நாமத்துல செயல்படலாம்.
ஆளுநர் பேரில வந்து அரசியல் பேச மாட்டாங்க.
அதனால சரி,
சார், வேலுமணி கொஞ்ச நாள் பிரச்சாரம் இல்லாம இருக்காரு. வேலுமணி கிட்ட பாஜக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்குன்னு சொல்றாங்க முன்னாள் அமைச்சர் வேலுமணி. அது
நான் வேலுமணி எல்லாம் 7 வருடத்துக்கு முன்னாடி சந்திச்சு அப்புறம் அவங்க எங்கேயும் சந்திக்க கூட இல்லை. அதனால எனக்கு வந்து அவர்
அதிமுக உடைக்கிற பணியை அவர்கிட்ட கொடுத்துருக்காரு சொல்றாங்க. அவங்க கொஞ்ச நாள் அமைதியாகவும் இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இந்த மாதிரி நிறைய செய்திகள் வருது. நானும் அதெல்லாம் உங்க நீங்க சொல்ற மாதிரி கேட்டுக்கிறேன். அவ்வளவு
தொடர்ந்து நாங்க வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பா இருக்கோம். ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் எப்ப சார் வெளில வரும்?
ஸ்லிப்பர் செல்லாம் வர வேண்டிய நேரத்தில் அவங்க வந்துட்டு தான் இருக்காங்க.
ரொம்ப காலமா நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. நாங்க எதிர்பார்க்க யார் யார் ஸ்லீப்பர் இருக்காங்க?
நீங்க சொல்றீங்க ஸ்லிப்பர் செல்லுங்கிறவங்க நீங்க சொல்ற மாதிரி எம்எல்ஏக்கள் மாத்திரம் இல்ல, இப்ப பல செய்திகள்லாம் வருது இல்ல, அதுல ஸ்லிப்பர் செல்கள் தான் அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்ப நீங்களே சொல்றீங்களா அதை
அதுதான் அதாவது அதிமுக அம்மா இருக்கும் போதே நீங்க அதிமுக அந்த பக்கம் இருக்கீங்க. இப்ப வெளியில இருந்து நீங்க பார்க்கும் போது அந்த கட்சியோட அழிவு வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு பார்க்க வேதனையா இருக்கு. அதாவது அந்த கட்சி
புரட்சி தலைவரும் அம்மாவும் உருவாக்கிய அந்த இயக்கம் அவர்கள் வகுத்து தந்த பாதையை விட்டு திசை மாறி சென்று விட்டார்கள். அதனால அவர்கள் உறுதியாக தோல்வியை சந்திப்பார்கள். இப்பொழுது அந்த இயக்கத்தை கையகப்படுத்தி வைத்திருக்கிறார்.
அதிமுக வந்து எல்லா தேர்தல் பணி குழு, தேர்தல் விளம்பர குழு எல்லாமே கொடுத்தாங்க. கூட்டணி கட்சியில யாருமே இல்லாத போது வந்து கூட்டணி கட்சி இல்லாத போது குழுக்கள்லாம் போட்டிருக்காங்க.
நேற்று கூட ஏதோ ஒரு பத்திரிக்கை பேனர் பார்த்தேன் நான் வர்றப்ப, அதிமுக கடை விரிச்சிருக்கு வாங்குவார் யாரும் இல்லைங்கிற மாதிரி துணியில ஒரு இது பார்த்தேன். பழனிசாமி ஏதாவதுங்க நம்பிக்கை துரோகத்துக்கு சொல்லுவாங்க, நம்ம மத இறை பக்தி உள்ளவர்கள் சொல்லுவாங்க, எந்த ஒரு தவறுக்கும் துரோகத்துக்கும் மன்னிப்பு உண்டு, ஆனா நம்பிக்கை துரோகத்துக்கு மாத்திரம் மன்னிப்பே கிடையாதுன்னு. அந்த பலனை இவர் இப்ப அடைஞ்சிட்டு இருக்காருங்கிறதா அதை முழுமையா அடையக்கூடிய காலம் வெகு விரைவில் இல்லை.
தொடர்ந்து தமிழகத்தில் வந்து அரசியல் விமர்சனங்கள் வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து நம்ம வந்து போயிட்டு ஒவ்வொரு கட்சி வந்து முன்னாடிலாம் வந்து பெருமையா வந்து பேசுவாங்க, எல்லாம் நினைப்பாங்க. ரொம்ப தரம் தாழ்ந்து பேசக்கூடிய நிலைமையில வந்து அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள் வந்து மாறிட்டாங்கன்னா பரவாயில்ல இருக்கு.
இல்ல இல்ல, அது மாதிரி சில அரசியல்வாதிகள் பேச்சு ரொம்ப தரம் தாழ்ந்துதான் இருக்கு. பட் எல்லோரும் அப்படி இல்லை. அதே மாதிரி ஒரு சில தனிநபர்களுடைய தவறு தான் எல்லாருக்குமே அது தலைகுணம் ஏற்படுது.
சார், பாஜக கூட்டணிக்கு அழைச்சா போவீங்களா? குறிப்பா அண்ணாமலை சொல்லிட்டு தான் இருக்காரு. அண்ணாமலை கூட்டணிக்கு அழைச்சா நீங்க அமமுக போகுமா சார்?
நான் வந்து யூகங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல விரும்பல.
இல்ல, உங்கள்ட்ட நேரடியாக தான் கேட்கிறேன்.
இல்ல அதான் நேரடியாக தான் கேட்குறீங்க. இது கூட அழைத்தால் அப்படின்லாம் இந்த ஒரு கேள்விகள்
நீங்க திமுக போக மாட்டீங்க. இருக்க ஒரே சாய்ஸ் வந்து அதிமுக போக மாட்டீங்க.
திமுகவோட என்னைக்கும் போக முடியாது. இல்லைங்க, கூட்டணி அமைந்த பிறகு பதில் சொல்வதுதான் எதா இருந்தாலும்.
ஒருவேளை அண்ணாமலை அழைப்பு கொடுத்தாரு, உங்களை கூப்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்ல, இப்ப வந்து நீங்க வந்து பிரதம மந்திரியே தீர்மானிக்கும் இடத்துல வந்து அம்மா மக்கள் வந்து சொல்றீங்க. பிரதம மந்திரி தீர்மானிக்கிறதுனா வந்து பிஜேபி இல்லாட்டி காங்கிரஸ், காங்கிரஸ் இன்டாக்டா திமுக இருக்காங்க.
அது எப்படி தெரியும் உங்களுக்கு? அதை எப்படி நீங்க சொல்லுவீங்க? இன்னும் கொஞ்ச நாள்ல
இந்த பேச்சுவார்த்தை
தொகுதி பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு.
ஸ்டாலின் பேச்சுவார்த்தை நடத்தி இல்ல சார், தாலி கட்டுற நேரத்துல கல்யாணம் எல்லாம் இன்னும் போயிருக்கு.
முடிஞ்சுன்னு சொல்றாங்க. காங்கிரஸ் அழகிரி சொல்லியிருக்காரு.
அது திமுக பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க வந்து மடியில கனம் அதிகமா இருக்கு, அதனால யாரை கட்டு பயப்படுவாங்கன்னு தெரியும். அதனால காங்கிரஸை விட்டு கழட்டி விடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
ஓகே, அப்ப காங்கிரஸ்
அதனால வெயிட் பண்ணுவோம். ரெண்டு தேசிய கட்சி தாங்க, ஒண்ணு பாஜக, ஒண்ணு காங்கிரஸ்.
ஓகே.
ரெண்டோ கட்சியோடய கூட்டணி செல்ற வாய்ப்பு இருக்கு இந்த தமிழ்நாட்டு கட்சிக்கும். இதுல கொள்கை ரீதியான கூட்டணி எதுவும் கிடையாது, தேர்தல் கூட்டணி தான். சில பேர் கூட கேட்டாங்க, என்ன இது கொள்கை ரீதியாக? ஒரே கொள்கை இருந்தாலும் ஒரே கட்சியா இல்லாம இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்கக்கூடிய கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறும். அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
இல்ல, உங்களுக்கு ஒரு பக்கம் கதவு திறந்தே இருக்கு, பிஜேபி கதவு திறந்தே இருக்கு. உங்களுக்கு எனக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நான் அடுத்த முறை புதுக்கோட்டை வரப்ப உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும்.
தொடர்ந்து அனைத்து கூட்டங்களிலுமே வந்து திரு ttvdhinakaran வந்து தேர்தலில் போட்டி வந்து முறையில வந்து தீர்மானமே வந்து போறாங்க. ttvdhinakaran எப்படி பார்க்கறாங்க?
எலெக்ஷன்ல கூட்டு போட போறாங்க. ஏன்னா ஏற்கனவே சிவகங்கை தொகுதி வந்து கண்டினியூஸா வந்து மானிட்டர் பண்ணிட்டே இருக்கீங்க. சிவகங்கை தொகுதியில்
இல்ல, நான் எல்லா தொகுதியும் போற மாதிரி சிவகங்கையும் போறேன். நேற்று அங்க கூட சொன்னேன், இதே மாதிரி ஊடக நண்பர்கள்லாம் என்ன கேட்டுட்டே இருப்பாங்க. தேர்போகி பாண்டி எப்படி என்ன 2 மாதத்துக்கு ஒரு ரூபாய் அங்க ஒரு நிகழ்ச்சி கூட்டுருவாரு, அதனால போயிட்டு இருக்கேன். இப்ப நேற்று எங்க வர மாதிரி தான் அங்கேயும் போனேன். தேர்தலில் போட்டியிடுவதை பத்தி நான் முடிவே செய்யல. ஆனா நான் இந்த தேர்தலில் போட்டியிட வேணாங்கிறது தான் என்னுடைய விருப்பம். ஆனா எங்க நிர்வாகிகளும் தொண்டர்களும் நான் போட்டியிட வேண்டும்னு என்னை வலியுறுத்தி வர்றாங்க. அவர்களுடைய கோரிக்கையை நான் வந்து பரிசீலிக்கிறேன்னு தான் சொல்லியிருக்கேன். இன்னும் எந்த முடிவு எடுக்கல, அதான் உண்மை.
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? குறிப்பா எங்க பத்திரிகை துறையை சேர்ந்தவரே கடந்த ஒரு 10 நாள் முன்னாடி தாக்கப்பட்டிருக்காரு. எப்படி நீங்க பாக்குறீங்க?
இந்த பத்திரிகை துறை சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டிருக்காங்க, நிறைய பத்திரிகை துறையை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்படுறாங்க, இதெல்லாம் நடக்குது. பொதுவா இப்ப போதை கலாச்சாரம் இன்னும் பிள்ளைங்களெல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைங்களை பள்ளிக்கு அனுப்பவே பயப்படுற அஞ்சுகிற அளவுக்கு பேரண்ட்ஸ் இருக்காங்க. அதனால சட்டம் ஒழுங்கை பராமரிக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. அரசாங்கம் வருங்கால சந்ததியினை அழிந்து விடாமல் பாதுகாக்க வேண்டியதும் அரசாங்கத்தோட கடமை. அரசாங்கம் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை முழுமையாக பாதுகாக்க வேண்டும். எல்லோரும் பயம் இல்லாமல் வாழ வேண்டும். அதுக்கான நடைமுறைகளை வழிமுறைகளை அரசாங்கம் செய்ய வேண்டும். அதுதான்
தமிழக முதலமைச்சர் இப்போ வந்து பல்வேறு விமர்சனங்கள் அதிமுக
விமர்சனம். நம்ம அவங்க வச்சாங்கிறத நம்ம சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இதுக்கு முன்னாடி இது மாதிரி வெளிநாடு பயணம்லாம் போய் முதலீட்டாளர்களை ஈர்த்ததா சொன்னாங்க. அதனால என்ன ரிசல்ட் வந்ததா இது வரைக்கும் தெரியல, யாருக்கும் வேலை வாய்ப்பு வந்ததா. இந்த முறையாவது அவர்கள் பயணம் வெற்றி அடைந்து தமிழ்நாட்டுக்கு நிறைய முதலீடுகள் வர வேண்டும். அதன் மூலம் வருங்காலத்தில் தமிழ்நாடு வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதுதான் ஒரு குடிமகனா என்னுடைய விருப்பம்.
கோயம்பேடு பேருந்து நிலைய விவகாரம் கிராமத்துல வந்து அரசு மறுத்திருக்காங்க. அரசு எந்த விதமான அடிப்படை வசதி செய்யாம அரசு வந்து ஏன் வியாபாரம் வந்து போர் பண்ணிட்டே இருக்காங்க.
அதாவது கிளாம்பாக்கத்துல பேருந்து நிலையம் அமைச்சது தவறில்லை. ஏன்னா அந்த திட்டம், ஏன்னா சென்னையில உங்களுக்கு தெரியும் பாப்புலேஷன் அதிகமாயிட்டு இருக்கு, வெஹிக்கிள்லாம் அதிகமாயிட்டு இருக்கு. பட் அங்க போய் பஸ்ல ஏறி போற அளவுக்கு அதுக்கான முன்னேற்பாடுகளையும் சரியான வசதிகளையும் இவர்கள் முன்னெச்சரிக்கையாக செய்யாம விட்டுருக்காங்க. அதை சரி செய்ய வேண்டும். அதை சரி செஞ்சாங்கன்னா அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து வெற்றிகரமாக செயல்படும். இன்றைக்கு மக்களும் இது பேருந்து ஓட்டுநர்களோ பேருந்து உரிமையாளர்களுமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. விரைவாக இதை வந்து அரசாங்கம் இதுல சரியான நடவடிக்கைகள் செய்து பொதுமக்களும் மற்றவர்களும் எந்தவித இடையூறுக்கு ஆளாகாமல் நினைத்த மாதிரி அவர்கள் எல்லாம் பயணங்கள் மேற்கொள்ள அரசாங்கம் போர்க்கால அடிப்படையில் செயல்பட வேண்டும்.
ஸ்கொயர் லேண்டை வந்து டெவலப் பண்றதுக்காக அந்த பேருந்து நிலையத்தை அங்க கொண்டு வந்ததா சொல்றாங்க.
ஆயிரம் சொல்லுவாங்க, பட் ஒரு எதிர்கட்சிங்கிறதா நம்ம குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது. உங்களுக்கு என்னை பத்தி தெரியும். சென்னையில நானும் 35 வருஷமா இருக்கேன். இதே மாதிரி ஒரு பேருந்து நிலையம் வந்திருப்பது தேவையானது தான். எப்படி இப்ப 4 லைன் ஆகிறோம், 6 லைன்லாம் வருது, அது தேவையோ அது மாதிரி. ஆனா என்ன பண்ணணும், பஸ் ஸ்டாண்ட் அங்க திறக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க பயணிகள்லாம் கஷ்டம் இல்லாம அங்க போறதுக்கான ஏற்பாடுகளை செய்துட்டு தொடர்ந்து இருந்தாங்கன்னா அந்த பேருந்து நிலையத்தை இவ்வளவு விமர்சனத்துக்கு ஆளாயிருக்க மாட்டாங்க.
ஈடியோட ரைடு தான் தமிழ்நாட்டில் வந்து உருவாயிருக்கு. முக்கியமா வந்து செந்தில் பாலாஜி கூட மிக முக்கியமான பொறுப்பு வந்து செந்தில் பாலாஜி இன்னும் வந்து பெயில் கிடைக்காம இருக்கு.
செந்தில் பாலாஜி எனக்கு பழைய நண்பர். தனிப்பட்ட முறையில அவர் உடல்நல குறைவில் இருக்காருன்னு தெரியும். மற்றவங்க மாதிரி நம்மளை விட்டு போயிட்டாருன்னா அதை பார்த்து சிரிக்கிற நபர் இல்லைன்னா. ஆனா இடியோட சட்டத்திட்டங்கள் ரொம்ப கடுமையானது உங்களுக்கு தெரியும். அதனால அவர் அதெல்லாம் போராடி தான் நீதிமன்றங்கள் மூலம் தான் வெளியில வரணும். அவருக்கு நல்ல உடல் நலமும் ஆரோக்கியமும் இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஒரு பழைய நண்பரா என்னுடைய விருப்பம்.